வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் பழமையான பண்பாடை கொண்டது அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டோன்றதை பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் வந்து ப நம்மளுடைய பண்பாடு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்றது நம்ம வந்து இந்த அகழ்வாராய்ச்சி மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வெறும் மூன்றாம் நூற்றாண்டு கிமுலேருந்து தான் தமிழ்நாடோடைய நகரமாயுதல், அதாவது வந்து வீடு கட்டுறது, அப்புறம் வந்து வெறும் காட்டுவாசிகளாக இல்லாமல் நம்ம எப்படி நாகரிகமாக ஆனோம் அப்படின்றதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தான் இருந்தது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம வந்து இந்த அகழ்வாராய்ச்சி செய்கிறதுனால என்ன பலன்னா, நம்மளுடைய மூதாதையர் எந்த காலத்தில் இருந்தாங்க, அவங்க எவ்வளோ பண்பாடோடு இருந்தாங்க, அவங்களோட கல்வி அறிவெல்லாம் எந்த அளவுக்கு இருந்ததுன்றதை இந்த அகழ்வாராய்ச்சிகள் மூலமாக தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த அகழ்வாராய்ச்சி, அதாவது வைகை நதிக்கரையில் இருக்கிற கீழடியில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் பார்த்திங்கன்னா செங்கல் கட்டுமானங்களை, அதாவது மக்களுக்கு வந்து எப்படி செங்கல் செய்யணும், அதாவது களிமண்ணை எப்படி சுட்ட வச்சு அதை செங்கலாக்கி அது மூலமாக வந்து கட்டிடங்கள் கட்டி வாழ்ந்திருக்காங்க. அதனால் வந்து நகரமயமாதல்ன்றது நமக்கு கிமு ஆறாம் நூற்றாண்டுலேயே ஏற்பட்டிருக்குது அப்படின்றது தெரியுது. இதே காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா கங்கை சமவெளியிலையும் நகரமாயுதல் தொடங்குச்சு. அதனால் வந்து தமிழ்நாடும் அந்த நேரத்திலேயே வந்து நகரமாயுதலாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் தமிழ் எழுத்துக்களுடைய ஆண்டு எப்போ தோன்றுச்சுன்றதுன்னா கிமு ஐந்தாம் நூற்றாண்டுன்னு வந்து அழகன்குளம், கொடுமணல், பொருந்தல் இந்த அகழ்வாழ்வுகளை வந்து நமக்கு கிடைச்ச பொருட்கள் மூலமாக நம்ம வந்து அப்படி தான் கருதிட்டு இருந்தோம். ஆனால் கீழடியில் வந்து நமக்கு கிடைச்ச பொருட்கள் மூலமாக தமிழ் பிராமியோட காலம் வந்து இன்னும் சில நூற்றாண்டுகள், அதாவது கிமு நூ ஆறாம் நூற்றாண்டோடைய பழமை வாய்ந்தது அப்படின்ற முடிவுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகுது. அது மாத்திரம் இல்லாமல் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்திரப்பாக்கத்தில் அகழ்வாழ்வு நடந்தபோது முதல் கட்ட அகழ்வாழ்வு சோதனையில் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைச்ச கற்கால கருவிகள் வந்து பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்றும், ரெண்டாவது காலகட்டத்தில் பழைய கற்கால கருவிகள் வந்து மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பழமையானது என்றும், அறிவியல் பூர்வமாக, அதாவது காசமேனிக் நியூக்ளைட் அப்படின்றது வந்து ஒரு பொருளுடைய காலத்தை வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் கணிப்பு. இது மூலமாகவே அந்த கால கணிப்பில் இவ்வளோ பழமையானது அப்படின்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பகுதியில் வந்து நமக்கு கிடைச்ச கற்கால கருவிகள் வந்து, அதாவது அது வந்து வைகை அப்புறம் குண்டாற்று படுகைகள்லாம் கிடச்சிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் தமிழ்நாட்டோடைய வடக்கு வடமேற்கு பகுதியில் முக்கியமாக பார்த்திங்கன்னா தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர் இங்கெல்லாம் கிடைச்ச பொருட்களும் நமக்கு வந்து இதையே வலியுறுத்துது. அடுத்தது வந்து இரும்பு காலத்தை சேர்ந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மாங்காடு, தெலுங்குனார் பகுதியிலலாம் இருக்கக்கூடிய பெருங்கற்படை ஈம சின்னங்கள்லேருந்து நமக்கு கிடைச்சிருக்கிற மாதிரிகள் வந்து இரும்பு காலம் வந்து கிமு ரெண்டாயிரத்துலேருந்து கணக்கு செய்யப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் அதிச்சநல்லூரில் வந்து நம்ம கிடைச்ச முதுமக்கள் தாழி அகழ்வாராய்ச்சியிலேருந்து கரிம கால கணக்கீடு செஞ்சும் போது இதோடைய காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு, கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால் இப்போ அண்மையில் வந்து நமக்கு கிடைச்ச அகழ்வாழ்வுகள் வந்து அறிவியல் முறையிலேயே நம்ம வந்து பகுத்தாராய்ந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் கீழடியில் நம்ம கிடைச்ச பொருட்களின் மூலமாக பார்த்திங்கன்னா நமக்கு கிமு ஆறாம் நூற்றாண்டுலேருந்தே மக்கள் வந்து எழுத்தறிவோடு இருந்திருக்காங்க அப்படின்றதும் உறுதி செய்யப்படுகிறது. அதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் வந்து மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய பண்பாடுகளுக்கும் முந்தைய ஒரு பண்பாடுன்றது தெளிவாக விளங்கியிருக்கு. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.